சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார்.
ஆமாம், சத்தியத்தின்படி செய்கிறது வசனத்துக்கு அந்த ஏசப்பா வசனத்தை படித்து அது விசுவாசி செய்யும்போது அப்படின்னா அவன் செய்கிறவன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்படுவான்.
சரி,
அதுதான்.
சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்திற்கு
ஒளியினிடத்தில் வருகிறான்.
ஸோ அதான் நீங்கள் இந்த ஞானஸ்நானம் எடுத்து அவன் இருக்கிறான் இல்லையா?
ஆ
ஸோ ஒரு வாட்டி ஞானஸ்நானம் எடுத்துட்டு அப்போ மட்டும் வந்து நம்ம பரிசுத்தமாக இருந்தால் போதும், அப்போ மட்டும் ஒரு மாதம் மட்டும் அவரோட சித்தத்தை செஞ்சு அந்த கிரியைகளை காட்டிட்டு வித்துட்டா போதும்னு இருக்கக்கூடாது. அதான் சொல்கிறாங்க, சத்தியத்தின்படி செய்கிறவனும் கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தம் அதிலிருந்து அவரோட கிரியை செய்யும்போது மட்டும்தான் அவனுக்கு வந்து நியாயம் இது கிடைக்குது, நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும்.
அது அவருடைய வசனத்தின்படி செய்கிறவன். ஆமாம், அவர் சொன்ன வசனத்தின்படி, வார்த்தையின்படி, உபதேசத்தின்படி செய்கிறவன் தன்னுடைய கிரியைக்குள்ளாக.
இறுதி வரை நம்ம காத்துக்கொள்ளணும். சத்தியத்தின்படினா மத்தேயு மார்க் லூக்கா யோவான் சொல்கிற அந்த சத்தியத்தின்படி யார் செய்கிறாங்களோ அந்த கிரியைன்னு எப்படி படித்து மட்டும் இல்லாமல் அது கிரியை செய்கிறவங்கல்ல, அவர் சித்தத்தை செய்கிறவங்க மட்டும்தான் நித்திய ஜீவன் இறுதி வரை கடைசி வரைக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது வசனம் கன்ஃபார்ம் பண்ணுது நம்மளுக்கு.
அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து சீசர்கள் வந்து இந்த பிசாசை துரத்தி விடாமல் போயிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுவார்ல, அந்த வசனம் என்ன?
34 உபவாசம்.
அடிக்கடி தண்ணியில நீரும்
அந்த வசனம் சொல்லுங்கள். இதுக்கு ரொம்ப நாளாக இருக்குது.
உங்கள் சீசர் கொண்டு வந்தோம், துரத்த விடாம போயிடுச்சு, முடியல உங்களால்.
ஆ ஆ அந்த
அந்த வசனம் தானே?
ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும்
அந்த அந்த ஆ மத்தேயு 6:30?
விவிதமான 6:30. 6:30.
மத்தேயு 6:30?
விவிதமான பிசாசு
மத்தேயு 6:30 எங்க வரும் இல்லையா?
விசுவாசத்தினால்
ஆறுல வராது. மத்தேயு 6, 5, 6, 7 வேற வசனம்.
5, 6, 7 வராது.
மலை பிரசங்கம்.
டென்த் கிளாஸ் ஆயிடுச்சு. ஓ, ஓடிட்டு இருக்கா?
மார்க் 9 9
மார்க் 9 14
கேட்க நிறைய பேர் சொல்கிறேன்.
9, 14.
மார்க் 9.
19.
9 19.
மார்க்கு 9:19.
வெளிப்புறமாக விசுவாசமில்லாத சத்தியத்தை நான் உங்களோடு இருப்பேன்.
விசுவாசமில்லா சந்ததி எதுவரைக்கும் நான் உங்களோட இருப்பேன்.
23.
மார்க் 9:19 எது வரைக்கும் அது?
அப்பொழுது ஜனக்கூ 17ல இருந்து.
17, 17.
17ல இருந்து.
அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவர் அவரை நோக்கி, போதகரே,
17லேருந்து எத்தனை வரைக்கும்?
17
25 வரைக்கும் படிங்க.
20 25 வரைக்கும்.
25, 26 வரைக்கும் படிங்க.
சரி, இப்போ இந்த இதில் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது.
இப்போ வந்து ஜனக்கூட்டத்தில் ஒருவன் வந்து அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீசரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று. அதுக்கு அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாங்கள் அப்படிங்கிறார். அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி இது இல்லை.
மத்தேயு 17:17 பாருங்க.
அதாவது என்ன கேள்வின்னா, அந்த என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் சொல்லுவாங்க அந்த வசனம்.
அதான் அது கெட்டல இருக்குல்ல 24. உடனே பிள்ளையின் தகப்பன் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் விசுவாசம் நீங்கும்படி உதவி செய்ய வேண்டி கண்ணீரோடு
விசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும்.
இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறான். இவன் என்ன கேட்குறான்? உடனே பிள்ளையின் தகப்பன் என்ன சொல்கிறான்? விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, விசுவாசிக்கிறேன் அப்படிங்கிறான். அடுத்த கேள்வி கேட்கான், என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் அப்படிங்கிறான். இதுக்கு என்ன மீனிங் ஆக்சுவலாக? ஆண்டவரே, பிள்ளையின் தகப்பன் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோட சத்தமிட்டு சொன்னான்.
மார்க் 9:24.
மத்தேயு 16 17 18 16ல இருந்து வந்தோம்.
இப்போ இதுக்கு வந்து இது
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகுன்றாருல. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்ன்றாரு. அப்ப இவர் என்ன சொல்றாரு?
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஓகே.
ஆமா, எல்லாம் கூடும். அப்ப இவருக்குள்ள அவிசுவாசம் இருக்கு.
யாருக்குள்ள?
அந்த தகப்பன் கிட்ட.
அவருக்குள்ள இருக்கு. ஆமா.
அதனால சொல்றாரு, விசுவாசிக்கிறேன் எல்லாம் கூடும்னு சொன்னோடனே அப்ப நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு முன்னாடி இருந்த அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு இது பண்ணுங்கன்னு கேக்குறேன்.
அதான் விசுவாசம் நீங்க எப்படின்னா எப்படி, அதாவது என்ன செய்ய இல்லை, ஆக்சுவலாக என்ன பண்ணும்போது அந்த அவிசுவாசம் நீங்குது, அதான் ஆன்சர்.
விசுவாசிக்கிறப்பதான் அவிசுவாசம் நீங்கும்.
நீ ஏதாவது செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனம் இறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் சொல்றாரு.
இல்லை வந்து இப்போ நம்ம இப்போ எல்லாருமே வந்து நம்ம வந்து ஏசப்பா பற்றி சொல்லும்போது விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு கேட்டால் ஆமாம் விசுவாசிக்கிறேன் அப்படிங்கும்.
ஏசப்பா சொல்றாரு.
ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன மைனூட்டாக ஒரு இருக்கும்.
இல்ல, மைனூட் இல்ல, ஒரு 99% மக்கள் எப்படின்னாக்கி ரெண்டா ஃபோன் பண்ணாம இருக்காங்கல்ல, உதட்டுல தான் விசுவாசிக்கிறாங்க, இருதயத்துல இயேசு விசுவாசிக்கல.
நிறைய இருக்கும். ஆமாம்.
இல்லாட்டி அடுத்த நாள் நம்ம போன் அடிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்போ உள்ள அவிசுவாசம் 99% அவிசுவாசம் தான் இருக்கு.
ஒருத்தர் போன் பண்ணி ஞானஸ்தானம் எடுத்துக்கிறேன்னு கேக்குறாங்க.
ஆமா. ஆமா. அப்போ உதட்டுல மட்டும் தான் விசுவாசம் இருக்கு, அப்ப உள்ள அவிசுவாசம் இருக்கு. ஆனா அந்த தகப்பன் கேட்கான், என் அவிசுவாசம்
ஆமாம்.
அதுவும் இப்ப கொடுக்குற ஸ்லிப்ல
நீங்க உதவி செய்யுங்க. அதே மாதிரி சீசர் இப்ப ஏசப்பா சீசர்களை இயேசு மாதிரி பாக்குறாரு, சரிங்களா? இயேசு சீசர்கள் மூலம் செய்யறாரு. அப்ப அவங்க வந்து சீசர் பொண்ணு, பிரதர் நீங்க ப்ரேயர் பண்ண அப்புறம் நான் நல்லா ஆயிட்டேன், அடுத்து நான் என்ன செய்யணும் பிரதர் அப்படி கேட்டாங்கன்னாக்கி அவங்க அவிசுவாசம் நீங்க அர்த்தம்.
எஸ்.
ம் ம்
இதான் அப்படிதான் பிரதர்.
Correct.
பிரதர் சொன்ன கரெக்ட் தான்.
கரெக்ட்.
ஆக்சுவலா வந்து சீசர்களை கொண்டு ஏசப்பா தான் அங்க கிரியை நடத்திக்கிறார்.
ஆமா, ஆமா.
இல்லையா?
ஆமா.
நம்ம ஒண்ணுமே இல்ல, வெறும் ஜீரோ.
ஆமா, ஆமா.
ஆனா அங்க நம்ம என்ன நினைச்சிடுறோம், நம்மளாலதான் நடக்குதுன்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் வந்தோடனேதான் அவங்க கிட்ட இருந்து போன் கால் வரணும்னு எதிர்பார்க்கிறோம். அவங்க மனம் திரும்பணும், ஞானஸ்தானம் எடுக்கணும்னு இது நம்ம வேலை கிடையாது.
இல்ல, இல்ல, இல்ல.
இல்ல, அப்படி இல்லை.
நம்ம வேலை கிடையாது.
அப்படி இல்லை. சீசர் இல்ல.
ஏசப்பா நம்மளை கூட்டிட்டு போறாரு. போறோம், போய் சொல்றோம். அவங்களுக்கு மனம் திரும்புதலை கொடுக்கறது, அவங்கள ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துறது ஏசப்பாவோட வேலை.
சரி, ஒண்ணே ஒண்ணு நான் கேட்க
ஏசப்பா செய்த வேலை. ஏன்னா ஏசப்பா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, மனுஷகுமாரன் பூமியிலே வரும்போது விசுவாசத்தை காண்பாரோன்னு கேட்கிறாரு.
நீங்க பேசுங்க.
அப்போ அவங்களுக்கு நம்மளுக்குள்ள எந்த சூழ்நிலையிலும் இவங்க மனம் திரும்புவாங்களா, இவங்க மனம் திரும்பணும், நமக்கு ஃபோன் பண்ணணும், ஞானஸ்தானம் எடுக்கணும், நான் இவங்களுக்கு ஏசப்பாவோட சுவிசேஷம் சொல்லியிருக்கேன், இவங்க விடுதலை ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு தாட்டு வரக்கூடாது அப்படின்றது எனக்கு ஏசப்பா உணர்த்துறாரு.
இல்ல, இது இல்ல, ஒரு நிமிஷம்.
அவங்க வந்து கட்டு சபை போகக்கூடாது.
இல்ல, அது வந்து
இல்ல இல்ல ஆக்சுவலா
வர வர ஒருத்தர் ஒருத்தர்.
பேசு பேசுங்க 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 brother.
அது ஏன் ஃபோன் பண்ண மாட்றாங்க அப்படின்னா, நான் சொல்றேன்.
இந்தாங்க, இந்தாங்க, மைக் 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 வேண்டாமா? இந்தாங்க.
மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல
அப்படி கையில் வச்சிடுங்க. மத்தேயு 4.
மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல ஏசப்பா வந்து 17ல சொல்லுவாரு, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். யாரும் மனம் திரும்பல, சரியா? இயேசு கலிலேய கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த 2 சகோதரராகிய பேதுரு எனப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷனை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார்.
ஆமென்.
அந்த இடத்துல ஒரு செகண்ட்ல அவன் மனம் திரும்பினான். எப்படி திரும்பினானா, அவனோட குலத்தொழிலே அதுதான். அதை விட்டுட்டு வந்துட்டான், வலையை விட்டுட்டு வந்துட்டான், படகை விட்டுட்டு வந்துட்டான், எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் யாரும் கூட தெரியாமலேயே அவன் என்ன பண்ணிட்டான், பின்னாடியே நடந்து வந்துட்டான்.
அப்பா விட்டு வந்துட்டான், தகப்பனை விட்டு வந்துட்டான்.
இப்படிப்பட்ட மனம் திரும்புதல் நமக்குள்ள வந்ததா, எனக்குள்ள வந்ததா அப்படின்னா நிச்சயமா வந்திருக்காது. எனக்கு அதுக்கு கால அவகாசம் தேவைப்பட்டிருக்கும். ஞானஸ்தானம் எடுத்தோன்னு இப்ப பிரதர் சொன்னாங்க, ஞானஸ்தானம் விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், அப்படிதானே சொன்னீங்க?
ஆமா, ரட்சிக்கப்படுவான்.
அந்த ரட்சிப்பு எப்ப வரைக்கும் இருக்கு?
முடிவு பரியந்தம் நான் நிலைத்திருக்கும் போது தான் அந்த ரட்சிப்புக்குள்ள நான் இருக்கிறேன்னு அர்த்தம். நான் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரிக்கு போனேன், ஒரு மாதம் ப்ரேயரை பண்ணேன், ஒரு மாதம் பைபிள் படித்தேன், நான் ரட்சிப்புக்குள்ளே இருக்கிறேன்னா அது ஏசப்பாவுக்கு தான் தெரியும். ஏசப்பாவுக்கும் எனக்கும் தான் தெரியும். ஏசப்பாவுக்கு தான் தெரியும், எனக்குள்ளே இருக்கிற ஏசப்பாவுக்கு தான் தெரியும் என்னோட விசுவாசம் எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்தது உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேற ரெண்டு சகோதரராகிய செபெதேயுவின் மகன் யாக்கோபையும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபெதேயுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களையும் கண்டு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
இங்க வந்து இவங்க வந்து மெசாயாக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த இயர்ல மெசாயா வருவாங்கன்னு.
இல்ல, அவன் படிக்காதவங்க, வேதம்லாம் படிக்கலையே.
நோ, பட் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியுமே.
We don't know.
இல்ல, அவர் வந்தாலும் ராஜாவா தான் வருவாங்கன்னு
அதான் எதிர்பார்த்தாரு.
அவங்களோட எதிர்பார்ப்பே வேற மாதிரி இருந்தது. அதனாலதான் அவர் வந்த பிறகும் நான் தான் சொல்லியும் எத்தனையோ இடங்கள்ல அவர் தன்னை வெளிப்படுத்தி அவங்களால விசுவாசிக்க முடியல. அவங்க கண்கள் குருடா இருந்தது. ராஜா அப்படின்னா குதிரை மேல வருவாரு, கம்பீரமா வருவாரு.
எபிரேயர் 23:5 இருக்கு, தாவீதுக்கு ஒரு கிளை, தாவீது கிளையா வருவாருன்னு இருக்கு. அப்ப தாவீது கிளை, தாவீது ராஜா இல்ல, அதே ராஜ பரம்பரையில வருவாருன்னு எதிர்பார்த்திருந்தாங்க.
ஆனா இவங்க அப்படி கிடையாது. அடுத்த செகண்டு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட்ல அவருக்கு பின்னாடியே போயிட்டாங்க. இப்படிப்பட்ட மனம் திரும்புதல் வரணும்.
அதுல ரெண்டு விஷயம் ஒன்று, இவங்க வந்து மேசியா வருவார்னு ப்ராபசி பண்ணப்பட்டிருக்கு, மேசியா வருவார்னு எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க இவங்களுக்கு விசுவாசிக்கல. இவர் தான் மேசியான்னு விசுவாசிக்கல. அது அந்த வசனம் எப்படி அது அந்த டக்குன்னு கூட்டோடனே வராங்க அப்படின்னா, அவர் சொல்றாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அது அங்கே நடக்குது.
ஒவ்வொருத்தரையும் அதே மாதிரி தான்
அது நடந்து உங்களை அந்த 12 பேரை நான் சூஸ் பண்ணதே நீங்கள் கனி கொடுக்க முடியும், நீங்கள் கொடுக்குற கனி நிலைச்சிருக்க முடியும்.
படிக்கும்.
ஆமாம், அதனால தான் அந்த வசனம் வருது. நீ அப்போஸ்தலர் மூலமாக அந்த ரட்சிப்பு, அதாவது இவர்கள் மூலமாக ரட்சிப்பு வருதுன்னு இருக்கு வசனம். யூதர்கள் மூலமாக ரட்சிப்பு வருது. ஸோ இந்த 12 பேர் மூலமாக தான் என்ன நம்மளுக்கு சுவிசேஷமாக வருது. ஸோ இது வந்து சூசன் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனால டக்குன்னு விட்டுட்டு வராங்க.
சிஸ்டர் சொன்னது கரெக்ட் தான். ஒரு விதை வந்து சீக்கிரமா முளைக்கும், ஒண்ணு வந்து லேட்டா முளைக்கும். அதுக்கு பீரியட் இருக்கும். நம்ம வேலை விதையை போட்டு தண்ணி ஊத்துற வேலை, அவ்வளவுதான்.
சொல்லிட்டு வந்துட வேண்டியதுதான்.
முளைக்க வைக்கிறவர் அவர்.
சரி,
விதைய போடணும்னு முடிவு பண்றது மட்டும்தான் நம்ம விதை. அவரு விழுறது அவரு, முளைக்கிறது அவரு, இலை விடுறது அவரு, மரமாகிறது அவரு.
விதையை முளைக்க ஆமாம்,
அதுக்குள்ள யாரை கொண்டு உட்கார வச்சு நிழல் காய வைக்கணும் முடிவு பண்றது எல்லாமே அவருடைய திட்டம், அவருடைய செயல், அவருடைய முடிவு.
ஆமாம்.
ஆனா நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? புறப்பட்டு போகணும். அது மட்டும்தான் நம்மளோட வேலை. நான் போய் இன்னைக்கு 10 பேருக்கு சுவிசேஷம் சொன்னேன், 10 பேர்கிட்ட யோவான் புக்கு கொடுத்தேன், 10 பேர் ஹீல் ஆனாங்க, ஏசப்பாவுக்கு நன்றி உள்ளவங்களா யாருமே இல்லையே அப்படின்ற தாட்டு நமக்குள்ள வரக்கூடாது.
தாட்டுங்கிறது தாட்டு வரக்கூடாது. ஆனால் அந்த பாரம் இருக்கணும். பாரத்தோட நம்ம ஜெபிக்கணும். ஆனால் நம்ம வந்து முறுமுறுக்க கூடாது. நீங்கள் சொல்கிற போது ஐயோ வரலையே பண்ணலையே அப்படி இருக்கக்கூடாது.
அதாவது அவங்க மேல பாரப்படுறது அப்படின்றது வந்து
பாரப்படுறது நம்ம வந்து
ஏசப்பா இன்னைக்கு உங்க சித்தத்துக்கு என்ன எடுத்து நீங்க பயன்படுத்தி எத்தனை பேரை நீங்க முன்குறிச்சீங்களோ அவங்களுக்கு உங்க சத்தியத்தை சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்குரிய மனம் திரும்புதலை கொடுக்கறது நீங்க. நீங்க அவங்களுக்கு தேவையான மனம் திரும்புதலை கொடுங்க, அவங்கள உங்க ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துங்க. இதுதான் நம்மளோட
அதான் சொல்றேன், அதான்
அந்த பாரம்ன்றது வந்து நமக்கு. ஏன்னா ஏசப்பா என்ன சொல்றாரு? ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது சமாதானத்தை கட்டளையிடுங்க. அந்த சமாதான பாத்திரம் அங்கே இருந்தா அந்த சமாதானம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கும். வெளியில வரும்போது அவங்க உங்களை ஏத்துக்கொள்ளலைன்னா உங்க காலில் இருக்கிற தூசியும் உதறி போட்டுட்டு வாங்கன்றாரு.
அது ஓகே.
அந்த பாரமே ஆத்ம பாரம் நம்ம வைக்க கூடாது அப்படின்றது.
இல்லை, ஆத்ம பாரம் வந்து நம்ம அது ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறமா காலை தட்டிட்டே போறோம். பட் அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும் அப்படிங்கிற ஃபெய்த்தோடயே தான் நம்ம போகணும்.
கரெக்ட். எல்லாரும் நான் இல்ல நான் சொன்னது வந்துட்டு நான் சொன்னது வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம ஏசப்பாவோட அன்பை சொல்லி ஹீல் ஆனவங்க மனம் திரும்பலையே,
அதான் அது ஓகே
அப்படின்ற தாட்டு நமக்குள்ள சீசர்களுக்குள்ள வர.
அது ஓகே. அவர் சொல்றாரு நான் நட்டேன், அதான் வசனமே சொல்லுது, நான் நட்டேன் அப்போலோ நீர் பாய்ச்சினால் தேவன் தான் விளைய பண்றாரு. அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா நான் சொல்றது அதுக்கு முன்னக்கூட்டி நம்மளுக்கு இந்த பாரம் இருந்தால் தான் நம்ம போகவே முடியும்.
அவங்க என்ன நரகத்துக்கு போக
அதாவது நம்ம போய் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த பாரம் இல்லாம சொல்ல முடியாது.
ஏசப்பா சித்தத்தை செய்யணும்னு சொல்றாரு, அதுக்கு வேணும்ன்றது
ஏசப்பாவோட
அதான் நீங்க சொன்னதுக்கு அப்புறமா நீங்க சொல்றீங்க, நான் வந்து சொல்றதுக்கு முன்னக்கூட்டி சொல்றேன், அவ்வளவுதான். ரெண்டு ஒன்று தான்.
வந்து ஹாஸ்பிட்டல் ஹீல் பண்ண சொல்றீங்க, கவலைப்படாதீங்க, ஏன் அவங்க ஹீல் ஆன வரலன்னு சொல்றீங்க, அது கரெக்ட் தான். இதுதானா நம்ம போய் ஏசப்பாவுக்கு சொல்லணும், இத்தனை பேர் சொல்லணும், அது அதை சொல்றாரு.
சரி, ரைட், ஓகே. பட் எல்லாரும் வரணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது ஓகே, எல்லாருமே வந்துடணும்.
எல்லாரும் வரக்கூடாது.
இல்லை இல்லை, நம்ம சொல்ற இப்போ 10 பேர் சொல்றோம்னா 10 பேர் வருதுன்னு சொல்ல முடியாது.
ஹீல் ஆனவங்க
10 பேர்
இப்போ ஏசப்பா வந்து நிறைய இடத்துல சுவிசேஷம் சொன்னாரு இல்லையா? திரளான ஜனங்கள் கூடுனாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் அவர் மேல விசுவாசம் வச்சு, அவங்களாதான் அவரை போய் தொட்டு ஹீல் ஆகிட்டாங்களே தவிர யாருக்கு எண்ணிக்கையில தான் அவரே தேடி போய் பண்ணாரு. யாரு? நாகமானோட வேலைக்காரனுக்கு சொஸ்தமாக்குனாரு. பர்திமேயு குருடன், நான் அந்த நூற்றுக்கு அதிபதி, சாரி, நூற்றுக்கு அதிபதியோட வேலைக்காரனை சொஸ்தமாக்குறாரு.
நாகமான் பழைய ஏற்பாடு.
சாரி, நூற்றுக்கு அதிபதி.
இல்ல, வந்து இதெல்லாம் போட்டிருக்கோம், புதிய ஏற்பாட்டுல வசனம் உண்டு.
நூற்றுக்கு அதிபதியோட வேலைக்காரனை சொஸ்தமாக்க
உண்டு.
நாகமான் வந்து அது வந்து எலிசா.
அதான் சொல்றான், நிறைய பஞ்சம் இருக்கும்போது அவங்கள அங்கதான் அனுப்புனாருன்னு ஒரு வசனம் வருதுல்ல.
அத தப்பா சொல்லிட்டேன். இல்ல, நான் தப்பா சொல்லிட்டேன். இல்ல,
சரி, ஓகே.
நூற்றுக்கு அதிபதியோட வேலைக்காரனை சொஸ்தமாக்க சொல்லி நூற்றுக்கு அதிபதி ஏசப்பா கிட்ட வந்து கேட்பான். அவர் தேடி போய் அவனை சொஸ்தமாக்குவாரு.
இல்ல, நூற்றுக்கு அதிபதி வீட்டுக்கு போவாரு ஏசப்பா. மத்தேயு 9ஆம் அதிகாரம் படிச்சு பாரு.
இல்ல, நூற்றுக்கு அதிபதி இல்ல,
ஓடி வழியில அவன் வீட்டுக்கு வரையில பாத்திரங்கள் தானே.
அவர் என் வீட்டுக்கு நீங்க வர்றதுக்கு கூட தகுதி இல்ல, இருந்தாலும் நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்னு.
ஒரு வார்த்தை.
இஸ்ரவேலருக்குள்ளே இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணல. ஏன்னா அவர் புறஜாதி, அதனால அவர் சொல்றாரு. அந்த நேரமே அவன் சொஸ்தமாகறான். ஆனா அவரை சொஸ்தப்படுத்தணுன்றது ஏசப்பா இவர் கேட்டது நிமித்தம் சொஸ்தமாக்குறாரு. அதே வந்து பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அவர் சொஸ்தமாக்கல, அவ போய் தொட்டு சொஸ்தமாக்கிக்கிட்டா.
விசுவாசம்.
அப்படி இன்னொரு இதுக்குன்னு சொல்லிடு, சீஷர்களுக்கு வியாதிகள்லாம் வருதுல்ல, அது என்ன ரீசன் சொல்லிடலாம். கொஞ்சம் விளக்கமா சொல்லு. சீஷர்களுக்கு வியாதி வருது இல்ல, என்ன ரீசன்?
எனக்கு அது தெரியல.
சரி, பிரதர்.
இல்ல இல்ல இல்ல, சீசர்கள்
இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து நான் இதுக்கு ஒரே ஒரு வார்த்தையில் ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா முடிச்சிட்டு அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நமக்கு பாரம் இருக்கணுமா இல்லையா?
பாரம் இருக்கணும். ஆமா, ஆத்ம பாரம் இருக்கணும்.
இருக்குமா?
ஆமா. ஆனா இப்போ நம்ம வந்து சுவிசேஷம் சொல்கிறோம், எல்லாருக்குமே சொல்லிட்டு வரோம். ஆனால் வந்து அவங்க ஏன் வரல வைக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம இருதயத்தில் நினைக்கக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதான் விஷயமே தவிர, ஆனால் எல்லாரும் வரணுங்கிறது அதுக்கு முன்னாடி அந்த பாரம் வேணும். எல்லாரும் ரட்சிக்கப்படணுங்கிற பாரம் வேணும். சொன்னவங்கெல்லாம் வந்துடணும். ஏசப்பா வராமல் போயிட்டாங்களா, ஞானஸ்நானம் எடுக்காம போயிட்டாங்களா, எத்தனை பேருக்கு சொன்னேன், அத்தனை பேருக்கு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியான இது இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமென். ஓகே.
ஆமா, அதே தான், அதே தான்.
இப்போ இந்த உடனே இந்த பிள்ளையின் தகப்பன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு என் அவிசுவாசம் நீங்கப்படி உதவி செய்ய அப்படிங்கிறான்.
விசுவாசம் இருக்குன்னு ஒத்துக்கிறாரு.
ஒத்துக்கிற, அதாவது அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து இது வரைக்கும் அவரோட அற்புதத்தை பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை நடக்க நுர தள்ளுது, கீழே விழுந்து கிடக்கான், இருப்பானோ பிழைப்பானோன்னு ஒரு டவுட்டு. ரெண்டாவது, நீ என்னை விசுவாசிச்சா நல்லா கூடு அப்படிங்காரு. இவன் அவர் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கள் மட்டும் உதவி செய்யணும்னா நீங்கள் ஹீல் பண்ணிருங்க, எனக்கு அது போயிடும் அப்படிங்கிறான்.
சரி, இந்த அவிசுவாசம் இருக்குல்ல, அது வந்து புறஜாதிகள் மட்டும் இருக்கா, சீசர்கள் மட்டும் இருக்கா? சீசர்கள் அவிசுவாசம் இருக்கா இல்லையா? அவிசுவாசம்னா என்ன, விசுவாசம்னா என்னது?
விசுவாசம்னா இருக்குது, இல்லை அவிசுவாசம்னா இல்லை.
இல்ல, ஃபெய்த்து சீசர்களுக்கு வந்து 100% விசுவாசம் இருக்கா, அவிசுவாசம் கொஞ்சமா இருக்கா?
ஃபெய்த் இல்லை, அவ்வளோதான். அதாவது அது வந்து தனிப்பட்ட, அதாவது மொத்தமாக சீசர்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது.
கடல் நடந்தார்ல.
எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆமாம், அதாவது எப்படின்னு இயேசுப்பா சொல்றாரு, உன்னோட விசுவாசம் ஒளிந்து போகாதபடி நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன் அப்படிங்கிறாரு.
ஆமா, இல்ல
ரொம்ப முக்கியம் ஃபெய்த்து தான். ஃபெய்த் இருந்தால் எல்லாத்தையும் நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம்.
பேதுரு கடல்ல நடந்தார்ல, கடல் நடந்தார்ல பேதுரு. பேதுரு கடல் நடந்தார்ல.
அப்ப மாம்சத்துல இருந்தார் பேதுரு.
இல்ல, நம்மளுக்கு அப்போ வந்து இறங்கி நடன்னு சொன்னோடனே நடந்தார்ல.
ஆமா,
இல்ல,
அதாவது அப்ப பேதுரு வந்து பரிசுத்தாவிற்குள்ள இல்ல.
அதுல இல்ல, சாதாரண பேசுங்க.
ம்.
அவங்க அவிசுவாசம் இருந்ததுனால அதனாலதான்.
பேதுரு வந்து ஏசப்பா வந்தாரு, இறங்கி நடன்னு சொன்னோடனே நடந்தார்ல.
ஆமா.
நம்மளால நடக்க முடியுமான்னு நினைக்கல, கடலான்னு நினைக்க எதுவுமே சொல்லல. அவர் சொன்னாரு, நம்ம செய்வோம்னு செஞ்சாரு. 2 ஸ்டெப்பு போயிட்டு அப்புறம் மூழ்கினார்.
ஆமா, அப்புறம்
இப்ப இந்த விசுவாச அவிசுவாசத்துக்காண்டி
ஏன் மூழ்கினார்? ரெண்டு ஸ்டெப் வந்ததுக்கு அப்புறம் தான் மூழ்கிறாரு. எடுத்தோடனே மூழ்கல.
இப்ப இந்த விசுவாச அவிசுவாசத்துக்கு
கரெக்டா?
ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிடுங்க.
விசுவாச அவிசுவாசத்துக்கு ஒரே ஒரு டாபிக் மாதிரி எடுத்துரும்.